இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேன்மையும் வளர்ச்சியும் பெறப்போகும் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான பலாபலன்கள். இந்த இறுதி மூன்று மாதம், அதாவது இந்த ஒம்பது மாதத்தில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு சில விஷயங்கள் தவறப்பட்டிருக்கீங்க. இப்போ மீதி இருக்கிறதுல எதெல்லாம் ஒரு விதையாக போட்டால் வரும் காலகட்டம். ரிஷபராசிக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் நல்ல காலம் பிறந்தாச்சு. இடையில கொஞ்சம் காலகட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிலே. ஜோசி ரீதியாக நல்லா இருக்குன்னாங்க, ஏங்க நடக்கலை அப்படின்னு பல கேள்விகள் வந்ததே தவிர முடிவுக்கு வரல. பொருளாதார ரீதியாக, திருமண ரீதியாக, வீடு ரீதியாக, ஹெல்த் வைஸ் மாற்றி மாற்றி பண்ணது. இந்த வேலையில் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி வந்து நின்று கிடைக்கல. சார், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது என்ன? உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி, ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம், பதினொன்றில் பயணிக்கிறார், வக்கம் பெற்றிருக்கார். தொழிலில் பார்த்தீங்கன்னா விருத்தி பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆல்ரெடி அது சனி குருவை சனி வேற பார்க்க, சனியை சூரியன் பார்க்குது, குருவும் பார்க்குது. சூரியனும் சனியும் ரெண்டு வளர்ச்சி கிரகங்கள் பார்க்கும் காலகட்டத்தில் தொழிலை விருத்தி சின்ன பரிகாரங்கள் தேவை. எதுக்குன்னா மைண்டு ஃபோக்கஸ்க்காக. பரிகாரம் பண்ணால் பேப்பரில் கரெக்டாக வந்துடும்ல. ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. மனநிலைமை அதான் முக்கியம். அவ்வளோ தெளிவாக வரக்கூடிய அம்சம் உண்டு. ஆக மொத்தம் உங்களுக்கு வெற்றி காலகட்டமாக இருக்கும். ஒரு பரிகாரம் நிச்சயமாக தேவைங்க. இது எதுக்குன்னா உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேன்மையும் வளர்ச்சியும் பெறப்போகும் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான பலாபலன்கள். இந்த இறுதி மூன்று மாதம், அதாவது இந்த ஒம்பது மாதத்தில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு சில விஷயங்கள் தவறப்பட்டிருக்கீங்க. இப்போ மீதி இருக்கிறதுல எதெல்லாம் ஒரு விதையாக போட்டால் வரும் காலகட்டம் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு குரு பயிற்சி நடக்குது, சனி வக்கரம் இருக்குது, சூரியன் செவ்வாய் இணைவு, குறிப்பாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் யோகங்கள் அள்ளி கொடுக்க காத்திருக்கின்றன கிரகங்கள். அதை எப்படி நம்ம அறுவடை செய்யணும்னு பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷபராசிக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் நல்ல காலம் பிறந்தாச்சு. இடையில கொஞ்சம் காலகட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிலே. ஜோசி ரீதியாக நல்லா இருக்குன்னாங்க, ஏங்க நடக்கலை அப்படின்னு பல கேள்விகள் வந்ததே தவிர முடிவுக்கு வரல. பொருளாதார ரீதியாக, திருமண ரீதியாக, வீடு ரீதியாக, ஹெல்த் வைஸ் மாற்றி மாற்றி பண்ணது. இந்த வேலையில் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி வந்து நின்று கிடைக்கல. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடந்த மாதிரி இந்த ரிஷபத்துக்கு நடந்த மாதிரி வேறு எந்த ராசிக்கும் இல்லை. சொத்து, வண்டி, வாகனம் இவ்வளோ நடந்தது இல்லையா? இப்போ என்னென்னு பார்ப்போம். ரைட், முதல்ல ரிஷபராசி அப்படின்னாலே பேச்சு திறமை உண்டு. பேச்சால் பேசி காரியத்தை சாதிக்க வேண்டியது. ஃபஸ்ட்டு எந்த ஒரு விஷயம் டிலே ஆனாலும் அந்த அந்த ஆப்போனன்ட் பார்ட்டியை ஃபஸ்ட்டு ஒரு மீட்டிங்கு கூப்பிட்டு பொறுமையாக என்ன விஷயம் வேண்டும் வேண்டாம்னு பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு மீட்டிங் டிஸ்கஷன் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு அது சக்ஸஸ் ஆயிரும். ரெண்டாவது அவங்க ஆப்போனண்ட்டோட உள்நோக்கம் புரிஞ்சிடும். இதை ஃபஸ்ட்டு இந்த ஒரு பாயிண்ட்டை மறந்துடாதீங்க. உங்களுக்கு பேச்சு திறமை உண்டு, வாக்கு பலிதம் உண்டு. ஏதோ ஒரு விஷயம் பணம் வருவாய் வரல அப்படின்னா நேராக குலதெய்வ கோயிலில் போய் வேண்டுதல் பண்ணிவிட்டு பார்க்கும்போது சக்ஸஸ் ஆயிரும். ரைட், இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி உச்சம். அங்கே சுக்கிரன் குரு பரிவர்த்தனை வேறு நடக்கப் போகிறது கொஞ்ச நாளில். ஃபஸ்ட்டு பாயிண்ட், திருமணம் சம்மந்தப்பட்ட யோகம், திருமணம், பார்ட்னர்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா திருமணம் இருக்கா இல்லையா, அந்த குறிப்பிட்ட வயதுக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ இடையில கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்பட்டு பிரியிற மாதிரிலாம் இருக்குது சார் அப்படின்னாங்க. இப்போ திரும்ப மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வர மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு திருமணம் நடக்கக்கூடியவங்களை நட எதிர்பார்த்துட்டு இருக்கிற திருமணம் நடக்கும். சின்ன சின்ன பரிகாரம் பண்ணாலே டக்குன்னு ரெடியாக இருங்க. ஃபஸ்ட்டு ஜாதகத்தை பார்க்கும்போதே தெரியும், இது ஃபஸ்ட் மேரேஜ், செகண்ட் மேரேஜ், இதுக்கு பரிகாரம் தேவை தேவையில்லை, கோயிலில் எங்கே வைக்கணுமா வீட்டில் வைக்கணுமா, எந்த திசையிலேருந்து வரணும் தெளிவாக தெரிஞ்சிடும். நட்சத்திர பொருத்தம் மட்டும் பத்து பார்த்துட்டு ஆர்கியூ பண்ணக்கூடாது. நட்ச பத்து பொருத்தங்கள் இல்லை பன்னெண்டு பொருத்தம் பார்க்குறாங்க, ஒன்று பதினொன்று நாடி பொருத்தம் சேர்த்து, இது பொது. இது நார்த் இந்தியாவில் முப்பத்தாறு வகை பொருத்தம் பார்ப்போம், அது வேறு. ஆனால் அதை தாண்டி கட்டத்துக்குள்ளே எப்படி இருக்குது, ஏழாம் அதிபதி எப்படி இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குது, அந்நியன், இதெல்லாம் பார்க்கணும். ரைட். பார்ட்னர்ஷிப் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது ரெண்டு பேர்த்துக்கும் கால் தசாபுத்திகள் கரெக்டாக வருதா, அடுத்து பயணிக்க முடியுமா, தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுமா, வருமானம் யாருக்கு அதிக ஷேர் போகும். இப்போ உங்கள் ஜாதகத்தை செட்டெல்லாம் உங்கள் உங்கள் குடும்பத்தில் ஒரு நபரை போட்டு பண்ணலாம். ஒரு பெண் கேட்டிருந்தாங்க, அவங்க சார் அங்கே மாதிரி பார்த்து பண்ணுறோம் அப்படின்னு. நான் சொன்னேம்மா உங்களுக்கு கம்மியாக இருக்குது, உங்களோட மொதல் பையனுக்கு நல்லா இருக்குது, அப்போ அங்கே இருக்கிறவங்களுக்கும் உங்கள் என்னோடய மொதல் பையனுக்கும் சேர்ந்தான அவன் அவர் அந்த ஜிஎஸ்டிஎல் ரெஜிஸ்டர் பண்ண வச்சோம், அப்புறம் நல்லா புரிய போகுது. ரைட். இப்போ வேலை, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை நடக்குது, பரிவர்த்தனை யோகம். அப்போ பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ப்ராஜெக்ட் மாறுறது, இன்டர்னல் மாறுறது, இந்த மாதிரி ஏதாவது சின்ன மாற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ வேலை சம்மந்தப்பட்ட மாற்றங்கள் பண்ணலாம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் கிடைக்கும். வேலையில் ஃபஸ்ட்டு பாசிட்டிவிட்டி நடக்கும். வேலை இல்லாதவங்க வேலை கிடைச்சிரும். ஆல்ரெடி வேலைக்கு போனவங்களுக்கே வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ப்ரெஷர் குறையும், எதிரிகள் மாறுவார்கள். அப்போ ஆல்ரெடி ஒருத்தர் தொந்தரவு கொடுத்துட்டு இருப்பார், இப்போ அவர் நினச்சப்ப இன்னொருத்தங்க இருப்பாங்க. பட் இறுதியாக நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா லோன் அப்ளை பண்ணுறதுக்கு அந்த ராசிக்காரங்க அடுத்த ஸ்டெப்புக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு வண்டி வாகனம் வாங்க, வீடு வாங்க, தொழிலை விருத்தி பண்ண, பர்சனல் லோன் போடுற அந்த லோன் சம்மந்தப்பட்ட கேட்டிருந்தாங்க. நிறைய பேர்த்துக்கு லோன் இழுத்துக்கிட்டே இருந்தது. அதுக்கு சின்ன ஒரு பரிகாரம் தான் தேவைப்படும். கோச்சார ரீதியாக கொடுக்குறேன், பட் ஜாதக ரீதியாக பார்த்தா தான் கிடைக்கும். நான் சொன்னேன், ஒரு பே பேங்க்கை மாற்றி இன்னொரு பேங்க்கில் அப்ளை பண்ணுங்கள், இதை வச்சு நெகோஷியேட் பண்ணுங்கள், இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைப்பாங்க அப்படின்னு. நிச்சயமாக அந்த மாதிரிலாம் நடந்தது. அப்படி பார்க்கணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ரைட். அப்போ கடன்லேருந்து மீண்டு வர வாய்ப்பு உண்டு, கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, கைப்பொருள் நிறைய இப்போ நிறைய விரயமானதை தக்க வைக்கக்கூடிய அம்சம் உண்டு. மூன்றாம் இடம் தான் டாக்குமெண்ட்டை சொல்லும், செல்ஃபோன், கம்யூனிகேஷன், ட்ராவல். அதற்கு ஒரு காலகட்டம் வந்தாச்சு. இப்போ அடிக்கடி பயணம் உண்டு. ஃபோன் சம்மந்தப்பட்ட கம்யூனிகேஷன்கள் நிறைய வரும். ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோன் மட்டும் ஆக்டிவாக இருக்கணுங்க. நல்ல ஃபோன், நல்ல இது கம்யூனிகேஷன், வண்டி வாகனங்கள். வண்டி வாகனம் பார்த்திங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு பைக் சம்மந்தப்பட்டு ரொம்ப கரெக்டாக இருக்கணும். இந்த காரில் பார்த்திங்கன்னா லக்ஸுரியஸ் கார் இல்லாமல் ஆவரேஜ் காராக இருக்கணும். இந்த ப்ரீமியம் கிளாஸ் இல்லாமல். ஏன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணாம் பாவத்தை மீன் பண்ணும். இந்த வகையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன அடிக்கடி போயிட்டு ட்ராவல்கள் இருக்கும், அது வளர்ச்சியை கொடுக்கும். ரைட். சொத்து சம்மந்தப்பட்டது ஏதாவது பார்க்கலாமா?
ஆல்ரெடி சிக்கல்களாக இருக்கிற சொத்தை சரி செய்ய காலகட்டம். எட்டாம் அதிபதி மூன்றில் உச்சம் பெறும் காலகட்டத்தில் ஆல்ரெடி இருக்கிற நல்ல பூர்வீக ரீதியான சொத்துக்கள் வில்லங்கங்களில் வெற்றி பெற வாய்ப்புண்டு. எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பூர்வீக சொத்து பிரச்சனைகளில் சால்வ் ஆகும். இடம், வீடு, இந்த பட்டா மாறுதல்கள், திருத்தம் பண்ணுறது, இந்த வீட்டு அட்ரஸ் மாற்றுறது, இந்த ஒரு சில பெண்களுக்கு அந்த கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணுறது, இது மாதிரி எது பண்ணாலும் சக்ஸஸ். ஆக மொத்தம் நல்ல காலம் பிறந்து விட்டன. இது மாதிரி கவர்மெண்ட் அஃபிஷியல் சம்மந்தப்பட்ட அனைத்து ப்ராசஸுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ தாய் தந்தை இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த ரிஷபராசி ஹெல்த்துக்கு தான் பயந்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக ஹெல்த் தொந்தரவாக வந்துட்டுருக்கு, ஒன்று மாற்றி ஒன்று. பொதுவாக அவங்களோட பெற்றோர்களுக்கு சின்ன சின்ன உடல் செக்கப்கள் பண்ணி தான் ஆகணும். ரைட். அதை விடுங்க, உங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மனம் மாறுதல் ஏற்படும் ஹெல்த் வைஸ் பேஸ் பண்ணி. அப்போ ஹெல்த் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஜாதக அமைப்பு தான். ஒரு சில பார்க்கும்போதே சரி, எந்த ஒருத்தங்களுக்கு சொன்னேன், இந்த பெயர் உள்ள ஹாஸ்பிட்டலில் இந்த பெயர் உள்ள மருத்துவர் போனால் சக்ஸஸ் ஆகும். ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கே கொடுத்துருக்கோம். அப்போ அவங்க சொன்னாங்க, ஒரு ஸ்கேனில் பார்க்கும்போது இருக்குங்கிறாங்க, இன்னொரு ஸ்கேனில் டாக்டர் பார்த்தா அங்கே இல்லைங்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா இருக்குன்னாங்க. இப்போ டவுட் ஆகி போயிடுச்சு, என்னங்க ஒரு பக்கம் பார்த்தா இருக்குங்கிறாங்க, இல்லைங்க, சரி இன்னொரு பக்கம் பார்த்தா இல்லைன்ட்டாங்க. இங்கே தான் கன்ஃபியூஷன். அப்போ நாலு டாக்டர் நாலு ஸ்கேனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்து கடைசியில் குழப்பம் வரும்போது சொன்னேன், இது கேன்சரில் கொழுப்பு கட்டியாக இருக்கும், கேன்சர் சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது ஸ்டேஜ் ஒன்று கூட போகலை அப்படின்னு. அப்போ தான் அந்த சின்ன டிவிஷன் சிறு மருத்துவ செலவு பார்த்து க்யூர் பண்ணிட்டாங்க. பெரிய ஸ்டேஜாக போகலை, கேன்சர் ஒன்றா டூவாக அந்த ஆரம்ப நிலையிலே அப்போ பெரிய பாதிப்பு இல்லை. அப்போ க்யூர் பண்ணக்கூடிய அம்சம் மட்டும் அப்போ சொன்னேன், இந்த டாக்டர்கிட்ட போங்க க்யூர் ஆகும், அதுக்கும் சொல்லலாம். அப்போ மெடிசன் கண்டிப்பாக தேவை, அதை பார்ப்போம். யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழ இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இப்போ ஒரு கேள்வி முக்கியமான வந்துடும். சார், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது என்ன? உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம் பதினொன்றில் பயணிக்கிறார், வக்கம் பெற்றிருக்கார். தொழிலில் பார்த்தீங்கன்னா விருத்தி பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆல்ரெடி அது சனி குருவை சனி வேற பார்க்க, சனியை சூரியன் பார்க்குது, குருவும் பார்க்குது. சூரியனும் சனியும் ரெண்டு வளர்ச்சி கிரகங்கள் பார்க்கும் காலகட்டத்தை தொழிலை விருத்தி பண்ண முடியாது. தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வருவாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் சேர்றது, தொழில் டெவலப் பண்ணுறது, ஆல்ரெடி பண்ண தொழிலை ரீ இது பண்ணுறது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு விவசாயம் சம்மந்தப்பட்டதில் நிலம் குத்தகைக்கு வாங்கி பண்ணிட்டு இருந்தார், திருப்பி கிடைக்குமான்னு கேட்டார். இது ஒன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் பெரிய லெவலில் டேர்ன் ஓவர் பண்ணிகிட்டு இருக்கார். அவர் சில காலம் அவங்க பையன்கிட்ட ஒப்படைச்சிட்டு தனியாக பண்ணார். இப்போ திருப்பி அவங்க காம்படிட்டர், அவங்களோட காம்படிட்டர் அந்த பிஸ்னஸை நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு கேட்குற. அப்போ சொல்கிறேன், சார் ஆல்ரெடி நான் பண்ண தொழிலே திருப்பி வருது சார், எடுத்துக்கலாமா? அப்போ அதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்த்து பண்ணலாம். அப்போ பொதுவாகவே இந்த ராசிக்கு இப்போ விளம்பரங்கள் கொடுக்கலாம், சக்ஸஸ் ஆகும். சினிமா துறையிற்கு வளர்ச்சியாக இருக்குது. சினிமா, மீடியா, லாயர், டீச்சர் இவங்களுக்கு யோகமாக இருக்குது. அரசு வேலை வாய்ப்புகள் அதிக வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம் இப்போ பாருங்கள், வெளிநாட்டுக்கு வாய்ப்பு இருக்குது, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் எக்ஸாம் எது வந்தாலும் எழுதுறாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன பரிகாரங்கள் தேவை. எதுக்குன்னா மைண்டு ஃபோக்கஸ்க்காக. பரிகாரம் பண்ணால் பேப்பரில் கரெக்டாக வந்துடும்ல, ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. மனநிலைமை அதான் முக்கியம். அவ்வளோ தெளிவாக வரக்கூடிய அம்சம் உண்டு. ஆக மொத்தம் உங்களுக்கு வெற்றி காலகட்டமாக இருக்கும். ஒரு பரிகாரம் நிச்சயமாக தேவைங்க. இது எதுக்குன்னா உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு சங்கு வழிபாடு, சங்கு பூஜை எங்கே பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அதனால் சங்கு வைத்த தெய்வம் யார்? பெருமாள் தான். சங்கபிஷேகம், சங்கு பூஜைகள் இந்த மாதிரி பண்ணலாம். இதே இது நம்ம இல்லை சிவன் கோயிலுக்கு தான் போவோம், பெருமாள் கோயிலுக்கு போக மாட்டேன்னு ஒரு சிலர் சொன்னாங்க வைங்க, அவங்களுக்கு அந்த சிவன் பேர் சங்கரனாக இருக்கணும், சங்கர நாராயணன் அந்த மாதிரி இருக்கணும். அப்போ ஆக மொத்தம் ஏதோ சங்குன்னு வர மாதிரி இருக்கிற கடவுளாக இருக்கலாம். அந்த வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக இந்த கடைசி மூன்று மாதத்தில் அனைத்து விஷயமும் சக்ஸஸ் ஆகும். முதல்ல லோன் சம்மந்தப்பட்டது மட்டும் அடைச்சி வெளியே வாங்க, நல்ல வளர்ச்சியாக இருக்கும். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.